ஏழாம் ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் மக்கள் நீதிவாயில் கொண்ட தலைவர்களுக்கு வாழ்த்துக்கள் மற்றபடி எளிமையாக கொண்டாடப்படும் இந்த விழா எங்களுக்கு இருக்கும் கடமைகளை நாங்கள் விரைவுபடுத்திக் கொள்ளும் விழாவை தவிர நாங்கள் யார் என்பதை உலகுமி கொள்ளும் விழா அல்ல அதனால் தான் இவ்வளவு எளிமையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்

பேசிட்டு இருக்காங்க ஆனா அது வந்த உடனே அது நிகழ்ந்த உடனே உங்ககிட்ட சொல்லாம தப்பிக்கவே முடியாது சொல்லி தான் நான் சொல்ல வேண்டியது என் கடமை சார் முழுநில அரசியல்வாதி அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க உங்க தம்பி விஜய் சினிமாவை பிட் பண்ணிட்டு முழு நேர அரசியல்வாதியா வரப்போறேன்னு சொல்லியிருக்காரு அது அவர் இஷ்டம் அவர் செய்யற சினிமா அவர் பாணி நான் செய்யும் விஷயம் எம் பாணி இவருக்கு ஸ்டேட் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு நான் ஒரு பாட்டு பாட்டு எழுதல பைரமத்த ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு அவர் அப்படி எழுதுனாருன்னு கேட்கக்கூடாது அவன் அவங்களுக்கு வரும் மொழி வரணாய் அவன் அவங்களுக்கு இப்படி விஷயம் அதையும் செய்து கொண்டுருக்குது வண்டியோட இணைய திட்டம் இருக்கா விஜயோட இணையம் இங்கே

Told that this is the time when you will have to blur party politics and think about the nation. Anybody who thinks selflessly about the nation, my Nidhi Maham will be part of it. But if you are playing local feudal politics, we won't be part of it. ஒரு சொல்லி பாஜகவுக்கு எதிராக மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கு எல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா எல்லா கட்சியும் சேர்ந்தா தான் மக்களுக்கு இவ்வளவு விரோதமான செய்ய முடியும் Can we, can we take it directly Sir, that you have joined well, well, India Alliance? No, you <laughs> cannot take anything directly. <laughs> I will tell you directly. Have you ever joined No, I haven't. Sir, have you initiated, not initiated politics, I love politics.

அதுவும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு டார்ச் லைட் இப்போ எங்களுக்கு கிடைத்திருப்பது நன்றி சொல்கிறோம் ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷனை திட்டுறாங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்ணுறாங்க அடிக்கிறாங்க பெயர்கள் எல்லாம் இன்னொரு பக்கம் எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சிங்கிறத கூட பெரிதுபடுத்தாமல் அவர்கள் எங்களுக்கு டார்ச்சலைட் சென்ற சென்றம் போது நேர்மையை மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றாக இருக்கும் இன்னும் நாங்க பாண்டுல க கையெழுத்து போட்டு வாங்கலை எதுவும் அது முதல் சாதனை கடைசி சாதனையும் அதுதான் ஏன்னா உச்சக்கட்ட சாதனையும் அதுதான் எந்த பாண்டுலயும் நாங்க கையெழுத்து போட்டு யாருடைய அது உங்களுக்கு யாரும் கொடுப்பாங்கன்னு குடுக்கறதுக்கு யாரும் இருக்காங்க அடுத்த படம் பண்ணி குடுக்கிற எட்டாம் பாட்டில கெழுத்து கான்ட்ராக்ட்ல காண்ட்ராக்ட்ல கையெழுத்து போடுறவங்க ஒரு பத்து கோடி ரூபா கொடுக்க மாட்டாங்களா ஆனா வாங்கல இங்கிருந்து ஆரம்பித்த பல சாதனைகள் இருக்கிறது அதை இப்ப சொல்ல வேண்டியது இல்லை நேரம் இன்னொன்னு நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்க எனக்கு சொல்லணும் கிராம சபைங்கிறத வந்து நான் கண்டுபிடிக்கல அது ஏற்கனவே இருந்தது காந்தியார் சொன்னது ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தது இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் நீதி மையம் தான் ஒரு அடுத்த கட்டமாக அர்பன் ஏரியா சபைகளையும் நடத்த திட்டமிட்டிருக்கிறது அதுக்கு எலெக்ஷனுக்கு சம்பந்தமே இல்லை தொடர்ந்து நடத்த வேண்டிய விஷயம் இ கேன் பி ஃபாஸ்டர் ஐ வின் வாட்சிங் அதர் நேஷன்ஸ் உ ஹவ் பின் பிஹைண்ட் பை 30 இயர்ஸ் ஒரடிய நன்றி உடனுக்கு